வராண்டா வராண்டா, வெயிட் வெயிட் வெயிட். டாஸ். போடு. இவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இங்கே இருக்கிற வீட்டுக்காரங்க யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவன் சீடி ராசு, இந்த ஒன்றுத்துக்குமே ஆகாமல் இருப்பாங்க பார்த்தியா, அவங்க மட்டும்தான் பதில் சொல்லுவாங்க. வேலை வெட்டிக்கு போகாமல் வெட்டி அலைவாங்க பார்த்தியா, அவங்க தான் பதில் சொல்லுவாங்க. ஹலோ கைஸ், ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம snakehead fishing தான் பண்ண போயிருந்தோம். அதாவது ஃப்ராக் லூர் யூஸ் பண்ணி snakehead fishing பண்ண தான் போயிருந்தோம். போன இடத்துல பரவாயில்ல, நல்லாவே மீன் அடிச்சிச்சு. அடுத்தடுத்து ஒரு 4 ஸ்ட்ரைக் ஆச்சு, 4 மீன் பிடிச்சிருந்தோம். பாருங்கள், வீடியோ நல்லாயிருக்கும். மீன் பிடிச்சது, மீன் ஸ்ட்ரைக் ஆனது மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ராஜேஷே அடிச்சிட்டான்டா, ஃபஸ்ட்டு காஸ்டிங்கில் அடிச்சிட்டான்டா. ஏ சைஸாக தான்டா ராசி தெரியுது.
என்ன சார்? இந்த பையில வச்சிடுறேன். மாட்டாங்க, நைட்டோட நைட் ஏற்றிடுறாங்க.
அது நல்லா அடிக்கும்.
அடிக்கணும். ம் ம் அடி அடி அடி. வராண்டா வராண்டா. Wait wait wait. சட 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 வெளியே எடு. தூக்கு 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 தூக்கு. போட்டோம் போட்டோம். தூக்கி மீனை தூக்கி காட்டு. சட சடன்னு போ.
வேறு ஃப்ராக் இருக்கா?
இதை போடு. முள் ஏற மாட்டேங்குதா?
ம்.
இதை போடு.
ரெண்டு தடவை இதுக்கு சுண்டு வரணும்.
இதை போடு. சட்டு நேரம் நான் ஜம்ப் ராக் போட்டுட்ருக்கேன். எப்படி மாட்டான் செத்துரும்ல.
ஒரு அதிகமாக இருக்கா?
அடிச்சிருந்த மீனை தூக்கி பையில போட்டுருணும். என்ன?
அப்புறம் அடிப்பேன், அவன் வந்து கிளம்பிடும்.
ஆமாம், மீன் பிடிக்கல அப்படின்னு இருந்தோம். இந்த இடத்துல அடிக்கும் பாதாஸ். இந்த முக்குக்குள்ளே அடிக்கும். போடு. சத்தமே இல்லாமல் அடி விழுகுது போல சார். ஸ்லோவா ஸ்லோவா.
டப்புன்னு கழட்டு. இல்லை, ஒரு வர இது ஒரு ஆள். பேக்கு ஜிப்பை திறந்து போடு, ஜிப்பை திறந்து பேக்கில் போடு.
எந்த ஜிப்பு?
பெரிய ஜிப்பு ஏற்கனவே ஒன்று கிடக்கா, அதில் போடு. அடுத்து ராஜேஸ்வர் மீன் பிடிச்சிட்டான், நாலாவது மீன். மொத்தம் இதோட 4 மீன் ஆச்சு. தூக்கு. எங்கே சின்ன சைஸ்ண்ணே. தூக்கு மீனை தூக்கு. ஃபஸ்ட்டு மீனை தூக்கு ராசு. காட்டு. ம், போடு பேக்கில்.
இவர் வீடியோல கேளுது.
டன். போடு.
விராலு கிடையாது அது.
<laughs>